ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரத்தில் இருக்கோம். எதுக்கு நம்ம விழுப்புரம் வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று இருந்துச்சு. அதனால் சென்னையிலேருந்து விழுப்புரம் வந்து ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு வீட்டுக்கு திரும்பி அடுத்த நாள் போகலான்னு பிளானு. இப்போ என்ன பண்ணுறோன்னு பார்த்தீங்கன்னா மாமா வீட்டுக்கு வந்ததுனால மாமா பையனை கூப்பிட்டு நுங்கு வெட்ட போயிட்டுருக்கோம். ரெண்டு பேர் வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸு. பிளாக் கலர் டிஷர்ட் வந்து மாமா பையன். இப்போது நுங்கு எங்கெல்லாம் இருக்குதுன்னு பார்த்துனே போகிறோம். எங்கள் கண்ணில் எதனா ஒரு மரம் மாட்டிச்சுன்னா நல்லா திருப்தியாக சாப்பிட்டு போகலான்னு ஒரு பிளானு. இதை வந்து இந்த வீடியோவில் இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்க. ரொம்ப தூரமாக தேடினே வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு மரத்துலேயும் நொங்கு இல்லை. நொங்கு இருந்தாலும் முத்தி போயிருக்குது. இப்போது இலை நொங்கு எங்கே இருக்கும்னு பார்த்து தேடி போயினே இருக்கிறோம். அவனுங்க போகிறானுங்க போகிறானுங்க, அவனுங்க பின்னாடி கூட்டின்னு போயினே இருக்கிறானுங்க. அவனுங்க கூட தான் நாங்கள் நடந்து வந்தோம். அவனுங்க ஃப்ரெண்டில் நடந்து போக ஆரம்பிச்சிட்டானுங்க. எங்களால் நடக்க முடியல, ரொம்ப மூச்சு வாங்குது போக போக. வண்டியை வேறு ரொம்ப லாங்லேயே விட்டு வந்துட்டோம். இப்போ மரம் எங்கன்னா கண்ணில் படுதான்னு வேண்டினே போகிறோம். நுங்கு இருக்கும், கண்டிப்பாக இருக்கும். எங்கன்னா சாப்பிட்டு வீடியோ இப்போ கண்டிப்பாக போட போகிறோம் உங்களுக்கு.
காய்ஸ், ரொம்ப நேரமாக அழிஞ்சிட்டோம். கொல்லிவேலிக்கு போனால் மரம் இருக்கும், நொங்கு அறுத்து சாப்பிட்டு வரலாம் வானான்னு கூப்பிட்டானுங்க. ஆனால் அறுத்து டேய் வீட்டுக்கு போயிடலான்ற அளவுக்கு ஆகுறானுங்க.
கட்சியில் வேணான்னு சொல்கிற அளவுக்கு ஆயிடுச்சு.
இப்போது இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில. இவனுங்க எப்போ மரத்தை பார்த்து ஏறி அறுத்து குத்து நான் எப்போ சாப்பிட்றது, உங்களுக்கு வீடியோ போடுறது.
ஊமா வெயில் அடித்தல கிணத்துக்கு தான் தர போனோம் இப்போ.
ஒரு குழியில் போட்டுல தர அந்த மாங்காய் மரத்தாண்ட ஒரு கிணறு ஒன்று இருக்குதுல.
அப்பலாம்
ஆ
தாங்க முடியல வெயில். ஊமா வெயில் அப்படி தாங்குது. பிளாக் அண்ட் பிளாக் வேறு போட்டு வந்தோம்னா சுகமாயிடுச்சு.
அங்கே ஒரு கிணறு இருக்குதுல, அதில் வேணா குளிரியா போடுவான்.
நீ குடிக்க மாட்டலா போடா.
சரி வா, கம்பெனி தரேன்.
வா
நான் இருக்குதா?
ப்ரோ, ஃபர்ஸ்ட் கிணறு காமி ப்ரோ. எங்கே ப்ரோ இருக்குது?
இது ஒரு இது போறா.
படி இருக்குதா ஏறத்துக்கா?
அப்பா குளிரியா?
வா குளிக்கலாம் வா.
போன தண்ணி உள்ள போட்டுருவா,
அந்த கார்னர் ஏறணும்.
அதெல்லாம் ஏறிடுவான். உருள உருள
அப்பா தாங்க முடியல.
அதுதான் காய்ஸ், பையன் வந்து இப்போ குளிக்க போறான். டேய் ஃபங்க்ஷனு போண்டா, பேண்டோட குளிச்சுடா. பைத்தியம்டாப்பா நீ, சத்தியமா வீடியோ எடுக்கிறேன்னு குளிச்சிட்டியாண்ணா?
ஆத்துல குதிக்கிறாண்டி கம்முனுக்குறா.
இல்லை இல்லை,
யூடியூப்ல வீடியோ போற தான் நான் பேண்ட் ஓட வச்சேன்.
அதான் தெரியுது.
வா
உருளை எப்படி இது?
இல்லைன்னு இது.
நீ என்னத்துல எங்க இருக்குது பணம் எத்தனை ஏன்னா சொல்லிட்டு போ வீடியோக்கு.
நம்ம வந்து வீடியோ எடுக்கிறதுக்குள்ளேயே அவர் சரசரன்னு மரம்லாம் ஏறிட்டாரு காய்ஸ்.
இறந்தாலும் பார்க்கலாம்.
அவர் பாருங்களேன், அதுக்குள்ளே உச்சிக்கே போயிட்டார். இப்போ அடுத்து போடுவார். அத்த கட்ட வேலையே நம்மளை சாப்பிட்றது தான் வேலையே.
பாத்துடா டேய், உள்ள 3 நாளாக தொடர்ந்து புள்ளை வேலை வாங்கினே.
வா, நீ நைட்டு ஒரு வெட்டு வெட்டுறதான் வா.
தெரில, டபுளாக இருப்பான் என்னோட.
அப்போ இல்லை, பழசு இப்போ போட்டது கிடையாது. இப்போ நீ இன்னும் இருக்கும்போது எடுத்தது. எடுங்கடா,
ஆமா, பிஞ்சனா வெட்டு. வெட்டலையாடா?
ஆட்டோ வராமல் இருக்கும்டா.
ஏய், பிஞ்ச வேணா வெட்டான்.
ஆ ஒன்றும் எழுது ரெண்டு
ஏய், வெட்ட மாட்டேங்க. ஏய், நல்ல காய கொடகாய்ச்சி மாதிரி இருக்குது.
எல்லாம்
இது சும்மா இதுதான் கொடுப்பாங்க.
நீ அருணிட்ட கேட்டது அம்மையில எங்ககிட்ட காட்டுனாலும் அவன் வித்துன்னு அந்த
வந்ததுடா, நீ வெட்டி கொடுக்கலான்னு பார்த்தா நீ மழை வந்து போச்சு. என்ன நீ தான்
என்னைக்கு
உடம்பு கடுபடுந்தல சாப்பிடுங்க. இப்போ வந்தாங்களே வீட்டு நீ அண்ணின்னு பார்த்தா மழை வந்துச்சு.
அருணை கொண்டு வந்த அருண் விற்கிறான்டா, கூண்டு வந்தான் அவனே வித்துன்னு கூட குத்துந்து போயிருப்பான்.
அவனை தான் கூட்டனே சொல்லி வச்சுட்டான், வந்துட்டான், வரனே சொல்லிட்டான். அதான் மழை வந்துச்சு.
ம்
என்னது ப்ரோ, எப்படி அது சாப்பிடும்?
சாப்பிடுங்க.
இரு, இப்போ சொல்லு.
மஜாவா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நுங்கு தண்ணி தாங்கலாம் அப்படியே தணிஞ்சு போச்சு.
எந்த தனி தனி காடு நுங்கு வனத்தை போடு.
திரும்பாத திரும்பாத.
தல நல்லா இருக்கு தல, சாப்பிடு தல.
சாப்பிடலாம் அந்த நேரத்தில்.
அதுக்கோசம் தான் வந்துக்கிறே. உண்மையா சொல்லு, ஃபங்க்ஷன் ஏன் வரதானா?
ம்.
நுங்கு கோசம் தானே வந்தா?
சாப்பிட்டு வாங்கிக்கோங்க.
ம். 4 பேர் எதுக்கு ப்ரோ இவ்வளோ நுங்கு ஏற்றுட்டீங்க?
காலி ஆகிடும்.
வீட்டாண்டியா?
இங்கேயே காலி ஆகிடும்.
காலி பண்றோன்னு சொல்லு. காலி ஆயிடுன்னு.
நீ சாப்பிட மாட்டேன் சொல்கிறா.
நானும் அண்ணா.
பார்க்கலாம்டா.
அவ்வளோதான் காய்ஸ், எவ்வளோ சாப்பிட முடிகிற அளவுக்கு வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டோம். நிம்மதியாக சாப்பிட்டு இப்போ அவ்வளோதான் வீட்டுக்கு கிளம்ப போகிறோம்.
அவ்வளோதான் கைஸ், பனங்காய் வெட்ட முடிஞ்சுது. சாப்பிட்டு கிப்பிட்டு முடிச்சுட்டு
பிரியாணி வெட்டிருக்குது.
வீட்டுக்கு போகிறோம். வீட்டுக்கு போயிட்டு சாயங்காலம் ஒரு ஃபங்க்ஷனு, அந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டு பிரியாணியை சாப்பிட்டு அவ்வளோதான் கைஸ், சென்னைக்கு ரிட்டர்ன் ஆக வேண்டியதான். அடி இப்போ கிளம்பி வீட்டுக்கு போயிட்டு சின்னதாக ஒரு ரெஸ்ட்டை போட வேண்டியதான். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.